பழனி முருகன் கோவில் தமிழ்நாட்டின் மிக புகழ்பெற்ற முருகன் ஆலயங்களில் ஒன்றாகும். இது தேவர்களின் இளையவன் கந்தனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பெருமைக்குரிய தலம் ஆகும். இந்த கோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் மலையடிவாரத்தில் உள்ளது. மேலும் பக்தர்கள் பெருமளவில் வணங்கும் முக்கியமான ஆறுபடை வீடுகளில் முருகனின் ஆறு சேக்ரட் அபோட் ஒன்றாகும். பழனி மலைக்கோவிலின் வரலாறு சுந்தரராஜ பெருமான் மற்றும் தெய்வானையின் மகனான முருகனின் சிறப்பு நிகழ்வை மையமாக கொண்டுள்ளது. ஒரு வரலாறு படி, முதலில் மாமலர் தேவர்களுக்கு திவ்ய கடவுள்கள் உழவுத் தொழிலில் பிரச்சனை ஏற்பட்டது. அப்போது அவர்களுக்கு தேவர்களினால் தேவி பார்வதி கடவுளின் ஸ்ரீமூர்த்தியாக இருந்த அமிர்த பழத்தை கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த பழத்தை விநாயகரும் முருகனும் பெற்றுக்கொள்ள வேண்டி தந்த பார்வதி சிவம் போட்டி வைத்தனர். இந்த போட்டியில் எவராலும் உலகம் முழுவதும் சுற்றி வந்து முதலில் பூஜிக்க முடிந்தவருக்கு அந்த பழம் கிடைக்கும் என்று கூறப்பட்டது. விநாயகர் தன் அறிவை பயன்படுத்தி தாய் தந்தையைச் சுற்றி வந்ததால் அவருக்கே அந்த பழம் கிடைத்தது. ஆனால் முருகன் இதனால் மிகுந்த கோபமடைந்து குடும்பத்தை விட்டு வெளியேறி பழனிமலையில் தவம் செய்தார். அவரின் கோபத்தை சமாளிக்க பார்வதி வந்து அவனை பழம் நீ அழகானவனே நீயே பழம் என்று அழைத்தார். இதனால் இந்த இடம் பழனி என பெயரிடப்பட்டது. பழனி முருகன் தெய்வம் தன்னுடைய பக்தர்களுக்கு அருளும் கருணையை வழங்குபவர் என்றும், பக்தர்கள் தங்கள் சிரமங்களிலிருந்து விடுபட்டு மனநிறைவை அடைய உதவும் என நம்பப்படுகிறது. பழனி கோவில் மக்களின் வாழ்வில் முக்கியமான இடம் பிடிக்கிறது. காவடி சுமந்து மலை உச்சிக்கு ஏறி முருகனை வணங்குவதன் மூலம் பக்தர்கள் தங்கள் நோய்கள், துன்பங்கள் மற்றும் பிரச்சினைகளிலிருந்து விடுபடுவார்கள் என நம்புகின்றனர். பழனி முருகன் கோவில் தமிழ்நாட்டின் மிக புகழ்பெற்ற முருகன் ஆலயங்களில் ஒன்றாகும். இது தே திருச்செந்தூர் முருகன் கோவில் தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ளது. இந்த கோவில் சுப்பிரமணிய சுவாமி என அழைக்கப்படும் லோர்ட் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாகும். திருச்செந்தூரில் முருகனை வணங்குவதற்கு அங்கு ஏராளமான பக்தர்கள் தினமும் வந்து பக்தி செலுத்துகின்றனர். திருச்செந்தூர் முருகன் கோவிலின் வரலாறு சூரபத்மன் என்ற அசுரனுடன் முருகனின் போராட்டத்துடன் தொடர்புள்ளது. சூரபத்மன் தனது சகோதரருடன் சேர்ந்து பல்வேறு தீய செயல்களில் ஈடுபட்டபோது மக்களின் வாழ்வில் பெரும் அச்சுறுத்தலாக இருந்தான். மக்களை காப்பாற்ற தேவன்கள் அனைவரும் சிவபெருமானிடம் உதவி கோரினர். அப்போது சிவபெருமான் தன் மகனாக முருகனை அருளி சூரபத்மனை அழிக்க அனுப்பினார். முருகனும் தனது வேலாயுதத்துடன் சூரபத்மனை எதிர்த்து போராடி அவனது தீய ஆட்சியை முடித்தார். சூரபத்மனை முறியடித்த இடமே திருச்செந்தூராக கருதப்படுகிறது. அந்த போராட்டத்தில் சூரபத்மனின் வலிமையான ஒற்றை அசுர வடிவம் அழிக்கப்பட்டது. பின்னர் அவன் ஒரு மயில் மற்றும் சேவல் உருவமாக மாறினான்.
அவன் இறுதியில் முருகனின் பரிவாரமாக மாறி மயில் வாகனமாகவும் சேவல் கொடியாகவும் திகழ்ந்தான். திருச்செந்தூர் முருகன் கோவில் இந்த வரலாற்றை கொண்டது மட்டுமின்றி அதற்கான தெய்வீக சக்தி மற்றும் ஆன்மீகத்தின் மூலமாக பக்தர்களுக்கு மிகுந்த நம்பிக்கை மற்றும் ஆராதனையின் இடமாக திகழ்கிறது. திருச்செந்தூர் முருகன் கோவில் முருகன் பக்தர்களின் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. குறிப்பாக அங்கு வருவோர் தங்கள் சிரமங்கள் மற்றும் பிரச்சினைகளிலிருந்து விடுபட்டு அவர்களது வேண்டுதல்கள் நிறைவேறும் என நம்புகிறார்கள். முருகனின் வீரத்தை மற்றும் அருளை போற்றும் பல திருவிழாக்கள் திருச்செந்தூரில் நடைபெறும். குறிப்பாக கந்தஷ்டி விழா மிகவும் பிரபலமானது. திருச்செந்தூர் முருகன் கோவில் தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ளது. இந்த கோவில் சுப்பிரமணிய சுவாமி என அழைக்கப்படும் லோர்ட் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாகும். திருச்செந்தூர் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ள முக்கிய புலிப்பொறி சிவாலயங்களில் ஒன்றாகும். இது இந்தியாவின் ஆறு படைவீதிகளில் அறுபடை வீடு முதன்மையானதாக கருதப்படுகிறது. திருப்பரங்குன்றம் கோவில் முருகப்பெருமானின் திருமணத்தை குறிக்கும் புனித தலமாகும். மேலும் முருகன் சூரபத்மனை அழித்த பிறகு தேவர் இளவரசி தேவயானியுடன் திருமணம் ஆன இடமாக திருப்பரங்குன்றம் போற்றப்படுகிறது. புராண கதைகளின்படி சூரபத்மனை அழித்த பிறகு முருகப்பெருமான் தேவயானியை மணந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இந்த கதையை அடிப்படையாக கொண்டு திருமண கோயிலாக திருப்பரங்குன்றம் புனிதமான தலமாக விளங்குகிறது. இது முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டிய பக்தர்களின் முக்கியத்துவமான தரிசனமாகவும் கருதப்படுகிறது. கோவில் மிகவும் தொன்மையானது. பல்லவ மற்றும் பாண்டிய வம்சங்களின் கீழ் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி கண்டது. திருப்பரங்குன்றம் கோவில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. மேலும் இது குகை கோவிலாக உருவாக்கப்பட்டது. பாறைகளில் பொறிக்கப்பட்டு சிவபெருமானையும் அவரது திருக்குடும்பத்தையும் விஷ்ணு, துர்கை மற்றும் பிற தேவதைகளை உட்படுத்தி வடிவமைக்கப்பட்டது. திருப்பரங்குன்றம் முருகனின் அருள் மட்டுமல்ல, சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா போன்ற பல தெய்வங்களையும் உள்ளடக்கிய கோவிலாக உள்ளது. கோவிலின் கலைப்பூங்கா அமைப்பும் அதன் கல்லறை வடிவங்களும் அந்த காலத்திலிருந்தே வரும் பாரம்பரிய கலையை வெளிப்படுத்துகின்றன. திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் நடைபெறும் தைப்பூசம், சிவராத்திரி மற்றும் சுப்பிரமணிய சிவராத்திரி போன்ற திருவிழாக்கள் மிக பிரபலமானவை. குறிப்பாக தைப்பூசம் விழா திருப்பரங்குன்றத்தில் வெகுவிமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இதற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று முருகப்பெருமானின் அருளை பெறுகின்றனர். இந்த கோவில் பாரம்பரியமும் புனிதத்திற்கும் பெயர் பெற்றதாக திகழ்கின்றது.